இப்போ இந்தியா ரஷ்யா கிட்டேருந்து குறைந்த விலையில் எண்ணெய் வாங்கினது தான் இவங்க பிரச்சனை, ஒரே பிரச்சனையாக அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாலும் யதார்த்தமான உண்மை அது இல்லை. எண்ணெய் வாங்கினாலும் இங்கே உற்பத்தி செய்யப்ப இங்கே சுத்திகரிப்பு செய்யப்பட்டு இந்த எண்ணெய் திருப்பி ஐரோப்பிய யூனியனுக்கு தான் பெருமளவு போகும்.
இல்லை, அதில் என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னு கேட்டால், இந்த வரி விதிப்புனால இந்தியா பாதிக்குமா?
கண்டிப்பாக ஒரு லெவலுக்கு இருக்கும் தோழர்.
இல்லை, எனக்கு என்ன அது பாதிக்காதுன்னு என்னுடைய என்னன்னு கேட்டால், அவன் போட்டிருக்க வரி எதுக்கெல்லாம் விவசாய பொருளுங்கிறான். விவசாய பொருள் நம்ம ஒன்றும் அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறது இல்லை. அது அப்படி ஏற்றுமதி பண்ணாமல் இருக்கிறது நல்லது, நமக்கு உணவு கிடைக்கும். அதனால் அது வரி அது ஒன்றும் பாதிக்காது, மக்களை பாதிக்காது. ரெண்டாவது, இந்த ஆடைகள்னு சொல்கிறாங்க, அது உள்ளாடை தான் ஏற்றுமதி.
ஏற்றுமதி எல்லாமே கார்மெண்ட்ஸு எல்லாமே திருப்பூர் மெயினாக.
ஆமாம், அந்த ஆமாம், அது கொஞ்சம் பாதிக்குமானா அது அது ஒரு அளவு ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஏன்னா அமெரிக்காவுக்கு போகிறது ரொம்ப குறைவு தான்.
இப்போ
அதனால் இது ஒரு இந்த இது ஒரு இதை பெரிதுபடுத்தினாலோ என்று என்னுடைய அபிப்பிராயம்.
இல்லை, அதில் மொத்த
இந்த வரியை இவங்க என்ன மேற்கத்திய நாடுகள் ட்ரம்ப் வழிக்கு மோடியை கொண்டு இழுத்து வருவதற்கு, ஆ வரி விதிச்சிட்டாரு, நீ உடனே மோடி தப்பு பண்ண இந்த பக்கம் வந்துடணும், மோடி எப்படியாவது பாதுகாக்கணும், தன் அணிக்குள்ளே கொண்டு வரணுங்கிற ஒரு இதை கொண்டு வர்றதுக்காக ஒரு ஒன்றுமில்லாத பெரிதாக்குறார்களோ என்ற கருத்து எனக்கு இருக்கு.
எவ்வளோ காலத்துக்கு தான் இன்னொரு நாட்டை நம்பி ஒரு ஏற்றுமதியை நம்பியே இங்கே ஒரு திருப்பூரோ ஒரு இது இருக்க முடியும்? அப்போ ஒரு நாட்டினுடைய சுயசார்பு பொருளாதாரத்தை பற்றி யோசிக்க வேண்டிய தருணம் தானே இது. இப்போ இல்லாட்டி கூட இன்னும் இப்போ ஒரு வேளை இதெல்லாம் டெம்பரரியாக நிப்பாட்டிட்டா கூட
இல்லை, மோடி நினைக்க மாட்டார். மோடி எப்படியா ஏற்றுமதி பண்ணி சம்பாதிக்கணும்னு நினைக்கிற அந்த ஆளுன்னு வைங்க. நீங்கள் நினைக்கிறது யாருன்னா உங்களை மாதிரி என்டர்பிரனர்ஸு, இங்கே இருக்கக்கூடிய நம்ம நாடு வளர வேண்டும் நினைக்கக்கூடிய தொழில் முதலாளிகள், அவங்க தான் நினைப்பாங்க. அப்படி யாரும் கார்பரேட் இருக்க மாதிரி தெரியல, அம்பானி அதானி அப்படி இருக்க மாதிரியே தெரியலையே.
சொல்கிறோம், எல்லாமே டாலரை நோக்கி தள்ளி ஓடக்கூடிய ஒரு பொருளாதாரமாக போய்கிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனையை வரும்.
ஆ ஆ
அதாவது கிட்டத்தட்ட போன வருடங்களில் வந்து இந்தியாவில் வந்து பத்து பில்லியன் வந்து ஜவுளி தொழில் எக்ஸ்போர்ட்டில் இருக்குது. இதில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதமான வரைக்கும் ஒரு ஒரு பாதிப்பும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கணிப்புக்கு வராங்க.
பாதி
இந்த இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதமான லாஸை அரசாங்கம் நினச்சா ஈடுகட்ட முடியும். அந்த திருப்பூர் மாதிரி இருக்கக்கூடிய
அதனால் இந்த இந்த வரி விதிப்பு இந்தியாவை பாதிக்காது. ஆனால் மோடி என்ன, மோடியினுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும்? அவர் வந்து ட்ரம்போட போவாரா, இல்லை ட்ரம்பை எதிர்த்து சீனா ரஷ்யாவோட உறவு வைத்து கொண்டு நீ வாடான்னு சவால் விடுவாரா? அதான் கேள்வி.
என்னுடைய ப- புரிதலின் அடிப்படையில் பார்த்தா நிச்சயமாக மோடி வந்து ட்ரம்ப் கூட போவதற்கான வாய்ப்புகள் இல்லை, நிச்சயமாக வாய்ப்புகள் இல்லை.
ஆ
அதே சமயத்தில் அவர் ரஷ்யாவும் சைனா, ரஷ்யா கூட முழுமையாக இந்தியா வழக்கம் போல இருக்கும். சைனா கிட்டையும் ஒரு லெவலுக்கு ஒரு சரண்டர் ஆன மாதிரி விட்டு கொடுத்த லெவலில் போகத்தான் ஒரு ஒரு முடிவு எடுப்பாங்க. அமெரிக்கா கிட்ட கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க, சைனா கிட்ட கொஞ்சம் இதில் இதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு உறவு முறையை மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த நோக்கி தான் பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு தோழர்.
என்னது நம்ம உள்நாட்டு நிலைமை மோசமாக இருக்கா? மோடி என்னதான் பண்ணாலும் உள்நாட்டு நிலைமை அவருக்கு எதிராக தானே இருக்குது. அவர் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை வளர்க்கலைன்னு சொன்னால் அவர் எதிர்காலமே இல்லையே.
நிச்சயமாக அது வந்து அந்த அந்த உள்நாட்டு உற்பத்தியை நீங்கள் உள்நாட்டு உற்பத்தியை ஊ ஊக்குவிக்காத ஒரு அரசாங்கம் வந்து இருந்துச்சுன்னா அது எப்பவுமே பிரச்சனை தானே. இங்கே அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. உ- உள்நாட்டு உற்பத்தி சிறு குறு மைக்ரோ எல்லா இண்டஸ்ட்ரிகளும் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்தம்பிச்சு போன ஒரு நிலைமையில இருக்கும்போது இந்த டேரிஃபும் கூடுதலாக வருது. அப்போ இது ஒட்டுமொத்த தாக்கம்ங்கிறது வந்து இந்த மோடி அரசாங்கத்தின் மீது, மோடி மீது விழத்தான் செய்யும். அதை இவங்க எப்படி அஹ், திருப்பி விடுவாங்க, திசை மாற்றி விடுவாங்க. ஒருவேளை வந்து இது இந்தியா பாகிஸ்தான் வாராகவோ அல்லது இந்தியா பங்களாதேஷ் வாராகவோ கூட இவங்க திருப்பி விடலாம். திருப்பி விட்டுட்டு திசை மடைமாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதனால இது இது நான் இப்படி தான் தோழர் பார்க்குறேன். இது மடைமாற்றம் செய்வதற்கு தான் யோசிப்பாங்கன்னு பார்க்குறேன்.
இல்லை, எனக்கு இல்லை யுத்தம் வர்றதுக்கான வாய்ப்பே குறைவு. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் மாதிரி மூணாவது நாளில் யாரும் சொல்லாமலே நிறுத்திட்டாங்க. ட்ரம்ப் சொல்கிறாரு, நான் நான் சொல்லித்தாங்க. இல்லவே இல்லைடா, நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நாங்கள் சண்டை போட்டால் எங்கள் ரெண்டு பொருளாதாரம் அழியும்னு தெரிஞ்சு போச்சு, அதான் அவன் நிறுத்திட்டான். ஆனால் அதே மாதிரி இப்போ வந்து இவங்க இவங்க ட்ரம்ப் தூண்டுனா கூட சண்டை போட மாட்டாங்க, நடக்கவே நடக்காது. நிலைமை என்னன்னா, மோடி உள்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக என்ன திட்டமிடுகிறார் என்பதை பொறுத்து தான் இருக்கே தவிர மற்றபடி ஒன்றும் ஒரு மூன்றாவது ட்ரம்ப் வெற்றி பெறுவார், ட்ரம்புக்கு எதிர்காலமே கிடையாது, முடிஞ்சு போச்சு.
அதுதான் அது யதார்த்தமான உண்மை. அமெ ட்ரம்ப் அப்படிங்கிற பார்க்குறத விட அமெரிக்காவினுடைய எதிர்காலம் சூனியம்தான். அமெரிக்காவினுடைய எதிர்காலம் வந்து அஹ், இந்த பக்கத்தில் பிரிக்ஸும் இப்போ வலுவாக ஆரம்பிச்சிருக்கு.
ஆதிக்கம், அமெரிக்கா ஆதிக்கம், அமெரிக்காவினுடைய அதனுடைய பொருளாதார ஸ்ட்ரக்சர் நல்லா தான் இருக்குது.
ஆமாம், அமெரிக்காவோட ஆதி
அதனுடைய ஆதிக்கத்துக்கு ஆசைப்படக்கூடாது.
ஆமாம்,
நீனும் எல்லாரும் எல்லாரும் ஆளார் ஈக்குவலுக்கு வந்தேன்னா நீ உருப்படுவ.
இப்போ அதை நோக்கி அதுக்கான ஆல்டர்னேட்டிவை ரெடி பண்ணிட்டாங்க. அதோட அதுக்காக ஆல்டர்னேட்டிவ் அடிப்படையில் தான் இப்போ ரஷ்யாவிலிருந்து பார்த்தீங்கன்னா, நான் போன வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு நாலு நாளைக்கு முன்னாடி கூட ரஷ்யாவினுடைய ஒரு துறைமுகத்தில் விளாடிவோஸ்டோக் துறைமுகத்திலிருந்து நேரடியாக சென்னை போர்ட்டுக்கு புதிய கடல் வழித்தடம் ஏற்படுத்தியிருக்காங்க.
ஆ
அப்போ இதெல்லாமே வந்து அந்த முழுக்க முழுக்க அவங்க ஐரோப்பா பைபாஸ் பண்ணுறதற்கான ரூட்டை கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இது வந்துருச்சு அப்படின்னாலே இந்தியா, சீனா, அந்த இந்த ஏசிய நாடுகள் எல்லாமே வந்து அமெரிக்காவோட ஆதிக்கத்திலிருந்து விடுபடும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது தோழர்.
அது கரெக்ட், நீங்கள் சொல்கிறது தான் சரி.
ஏன்னா அதுக்கான ஆல்டர்னேட்டிவாக தான் இவங்க இந்த இந்த திட்டங்கள் எல்லாம் போடுறாங்க.
ஆக மொத்தத்தில் உலகம் வந்து ஒரு புதிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்குது.
ஆமாம், அதிகம் அது.
யுத்தத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமாம், எந்த ஒரு நாட்டினுடைய ஆதிக்கத்தையும் எந்த நாடும் ஏற்க ஏற்க தயாராக இல்லை.
ஆ.